அன்பிற்கினிய ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். நம்ம தொடர்ந்து சித்தர்களை தேடி அப்படிங்கிற அந்த நெடுந்தொடரில் என்னோடு உடன் பயணிக்கும் அத்துணை அன்பர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி, சித்தருடைய அருளாசி உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு உறுதியோடு சொல்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள், அதாவது இது போன்ற ஒரு நல்ல செய்திகளை காதால் கேட்பதும் புண்ணியம், வாயால் சொல்கிறதும் புண்ணியம். எனக்கும் புண்ணியம், கேட்குற உங்களுக்கும் புண்ணியம். எதை எதையோ பார்க்குறோம் நம்ம. இது போல் அருளாளர்களின் அற்புதங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல எந்த தவறும் கிடையாது என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த தொடரை தொடர்ந்து பாருங்க. நம்ம இப்போ மகா பெரியவரை பற்றி பார்க்குறோம். இடையிடையே மகா பெரியவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்ன அந்த கருத்துக்கு இணங்க மகா பெரியவர் அந்த தலைப்பை பார்த்தீங்கன்னாலே நாட்டிய குதிரை கேட்ட நடமாடும் தெய்வம் அப்படின்னு தான் வச்சிருக்கேன். அதாவது ஒரு மனிதருக்கு ஆணவம் தலைத்து ஓங்கி நிற்கும்போது, ஆணவம் அகங்காரம் ஓங்கி நிற்கும்போது அடி விழுகும். ஆட்டோமேட்டிக்காக இறைவன் மண்டையில் கொட்டிக்கிட்டே தான் இருப்பார். சில பேர் அதை உணர்ந்து கொண்டு தன்னை திருத்தி கொள்கிறார்கள். சில பேர் வந்து அதை அந்த அடியை கூட பெருசாக நினைக்க மாட்டேங்கிறாங்க. கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலை அப்படிங்கிற ஒரு அனுபவத்தோட மீண்டும் அதே தவறை செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அவங்களுக்கு பெரிய அடியாக விழுகிற வரைக்கும் அந்த தவறை செய்கிறார்கள். ஸோ அந்த இறைவன் வந்து தன்னை சரணாகதி அடைந்தவர்களுக்கு எந்த சோதனையும் கொடுக்கறதில்ல. அதற்கு உதாரணம் நம் மகா பெரியவர். மகா பெரியவர்களை சரணடைந்தவர்களுக்கு அவர் பார்த்துக்குவார், அவர் பொறுப்பு. எப்படின்னா, நீங்கள் ஜப்பானில் இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் வந்து ரொம்ப ஆட்டம் போட்டு கொக்கரித்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் அதை அடக்கிறதுக்கு அமெரிக்கா அணுகுண்டை போட்டது. நான் அணுகுண்டு போட்டது வந்து ஆதரிக்கிறேன், தயவு செய்து நீங்கள் நினைக்க வேண்டாம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், அணுகுண்டு போட்ட பிறகு அந்த நாட்டில் பெரும் சேதம் ஏற்பட்டது, அழிவு ஏற்பட்டது. பிற்காலத்திலே அதே அணுகுண்டு போட்ட அமெரிக்காவே ஜப்பானின் பாதுகாப்புக்கு பொறுப்பேற்றுக் கொண்டது. இதுதான் இறை தத்துவம். நான் அமெரிக்காவை அவருடைய அந்த அணுகுண்டு வீசியதை துளி அளவு கூட நான் ஆதரிக்கவில்லை. இது ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்லுகிறேன். அகங்காரத்திலே ஆடுகிறவர்களுக்கு இறைவன் அடி கொடுக்கிறார். சரணாகதி அடைந்து விட்டால் அவரே அந்த மனிதனுக்கு முழு பாதுகாப்பையும் கொடுக்கிறார். இதுதான் இறைவனுடைய சரணாகதி தத்துவம். குருநாதரையும் சரணடைந்து விட்டோம் என்றால் குருநாதத்தை நம்ம போய் ஒன்றும் கேட்க வேண்டாம்.
குரே குருநாதரை போய் அவர் பாதத்துல போய் விழுந்து, நீ தான் எல்லாம், எனக்கு இனிமே நான் எதையும் கேட்கவும் மாட்டேன், எதையும் சிந்திக்கவும் மாட்டேன், எனக்கு எல்லாமும் நீதான் அப்படின்னு குருநாதத்தை சரணடைந்து விடுகிறவர்களை அவர் பார்த்து கொள்ளுகிறார். அவர்களுக்கு எந்த நேரத்துல எது தேவை, ஒரு தாயை போல, ஒரு தந்தையை போல, இவருக்கு இந்த நேரத்துல இது தேவை அப்படி தவறாமல் கொடுத்துட்றார். என்னுடைய சொந்த அனுபவத்தில் நிறைய அது போல நான் சந்தித்திருக்கிறேன் இந்த வாழ்க்கையில. இது நடக்குமா, இது கிடைக்குமா அப்படியெல்லாம் மயங்கி நின்ற காலத்திலே நடக்கவே முடியாது அப்படிங்கிற விஷயம்லாம் ஈஸியாக நடந்துச்சு. கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற விஷயம்லாம் ஈஸியாக கிடைச்சிச்சு. நான் எவ்வளவு கஷ்டமா இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலும் ரொம்ப எளிமையா எனக்கு குருநாதர் செய்து கொடுத்தார். நான் வேற ஒண்ணுமே செய்யலை. குருநாதர் வந்து தினமும் ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் இந்த வாசகத்தை எனக்கு நேரம் கிடைக்கிற போதெல்லாம் சொல்றது. ஸோ குருநாதரை சரணடைந்து விட்டால் அவருக்கு தெரியும் இவனுக்கு எப்ப எதை கொடுக்கணும். நம்ம கேட்க வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். குருநாதர் மேல முழுமையான நம்பிக்கை வைத்து விட்டால் இது நடக்குமா இது கிடைக்குமான்னு நீங்க மயங்கவே வேண்டாம். இது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு இருந்தா கண்டிப்பா அதை நடத்தி காட்டிடுவார். அதான் குருநாதர். ஸோ நம்ம மகா பெரியவர் ஒருத்தட்ட நாட்டிய குதிரை கேட்கிறாருன்னா அது சாதாரண விஷயமா இருக்குமா? வேதாரண்யம் எல்லாருக்கும் தெரியும். வேதாரண்யம் கடற்கரையை ஒட்டி உள்ள ஒரு நகரம். அந்த நகரம் ஒரு கா வேத ஆரண்யம், அதான் வேதாரண்யம். திருமறை காடுன்னு தமிழ்ல சொல்லுவாங்க. ஸோ அந்த வேதாரண்யத்துல காடு நிறைய இருக்கும் கடற்கரையை ஒட்டி. அந்த காட்டுல குதிரைகள் நிறையா இருக்கும், காட்டு குதிரைகள். அந்த ஊரை சார்ந்தவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ஊரை சார்ந்த ஒரு மகா பெரியவருடைய பக்தர் அடிக்கடி மடத்துக்கு வருவார். அவரு நான் மேற் சொன்னபடி சரணாகதி அடைந்தவர். குரு தான் எல்லாத்துக்கும். நான் வேற யாரையும் போய் கேட்க மாட்டேன், எதையும் சொல்ல மாட்டேன், யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன். எனக்கு காய்ச்சலா குருநாதர் பார்த்துக்குவார், எனக்கு வயிற்று வலியா குருநாதர் பார்த்துக்குவார், குருவே சரணம், அவ்வளவுதான். அவர் அப்படியே ஒரு நம்பிக்கையின் சிகரமாக வாழ்ந்தவர் அந்த பக்தர். அவர் ஒரு முறை மடத்துக்கு வருகிறார். அடிக்கடி மடத்துக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போவார். அவர் அந்த முறை மடத்துக்கு வரும்போது மகா பெரியவர் சற்று யோசிக்கிறார். மகா பெரியவருக்கு தான் தெரியுமே கண்ணில் அவருடைய கர்மா. ஸோ மகா பெரியவர் அதை யோசிக்கும் போது அந்த பக்தருடைய ஜாதகத்திலே கிரக நிலைகள் சரியில்லாமல் இருப்பதை தன்னுடைய ஞான திருஷ்டியால் உணர்கிறார்.
ஞான திருஷ்டியால் உணர்ந்ததோடு மட்டுமல்லாமல் அந்த பக்தரை காப்பாற்ற வேண்டும். தன்னையே கதி என்று கிடைக்கிற அந்த பக்தரை காப்பாற்ற வேண்டும். உயிருக்கு அபாயமான ஒரு கண்டம் வரப்போகிறது என்பதை அறிந்து கொண்ட மகா பெரியவர் அதை வெளிப்படையாக சொல்லலை. யோசிச்சு பார்க்கிறாரு, இதுக்கு என்ன பரிகாரம்? நான் தான் முன்னமே சொல்லியிருக்கிறேன், மகா பெரியவர் மிகப்பெரிய ஜோதிடர், மிகப்பெரிய மருத்துவர், பெரிய சாஸ்திர ஞானி. சம்பிரதாயம், சாஸ்திர சம்பிரதாயங்களை ஒரு சன்னியாசிக்குன்னா என்ன தர்மம் இருக்கு, ஒரு குடும்பஸ்தனுக்குன்னா என்ன தர்மம் இருக்கு, இது எல்லாத்தையும் அப்படியே கரைச்சி குடிச்சவர் நம்ம சொல்லலாம். அப்படியே வாழ்ந்து காட்டினார். அந்த பக்தருக்கு ஆன அந்த கிரக நிலைகளும் தசா புத்திகளும் மிக மோசமான நிலையில இருக்குங்கிறத உணர்ந்துக்கிட்டு, அப்பா தானே கவனிக்கணும் பிள்ளைய, அப்பா நீ தான் எனக்கு கதின்னு வந்துட்டார் அந்த பக்தர். அவர் எதுவுமே செய்ய போறதில்லை. மகாபெரியவர் விரலை காட்டும் இடத்தை நோக்கி செல்பவர். நீங்க இப்படி போனா இப்படித்தான் போவார், அப்படி உட்காருன்னா அப்படி உட்காரு, அந்த மாதிரி பக்தர். ஸோ அவருக்கு ஒரு ஆபத்து வரப்போகிறது, எனக்கு தான் குருநாதர் இருக்காது, எனக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில இருந்த அந்த பக்தருக்கு கிரக நிலைகள் சரியில்லை அப்படிங்கிற ஒரு நிலையை மகாபெரியவர் யோசிக்கிறாரு. அது எந்த காலகட்டத்திலே அந்த கிரக நிலைகள் அவரை பாதிக்கும் அப்படிங்கிறதையும் கணக்கு போட்டு பார்த்துக்கிட்டாரு. உடனே அவர்கிட்ட கேட்கிறாரு, எனக்கு ஒரு குதிரை வாங்கி கொடுக்குறியான்னாரு. இந்த பக்தருக்கு ஒரே ஆச்சரியம். ஆனா மகா பெரியவர் சின்ன பிள்ளை மாதிரி குதிரை கேட்கிறாரு, உங்க ஊர்ல தான் காட்டுக்குள்ள குதிரையெல்லாம் நிறைய இருக்கு, நீ எனக்கு ஒரு குதிரையை வாங்கி தர்றியா அப்படின்னாரு. ஆகட்டும் பெரியவா உத்தரவு அப்படிங்கிறார். அந்த குதிரைக்கு கொஞ்சம் நாட்டியம் பழக்கி கொடுவே. அந்த பட்டுக்கோட்டை, பேராவூரணி, ஆவணம் இந்த பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டிய குதிரை இருக்கும், அதுக்கு பயிற்சியும் கொடுப்பாங்க. ஆவணத்திலே நாட்டிய குதிரைகளை பயிற்சி வைக்கக்கூடிய முகாம்கள் இருக்கு. சரி, நீ இந்த குதிரையை மட்டும் இல்லை, அதை நாட்டியம் பழகி கொடு, அது நாட்டிய குதிரையாக என்னிடம் கொண்டாந்து சேர்ப்பிக்கணும் அப்படின்னு உத்தரவு கொடுக்கிறார். உடனே இந்த பக்தரும் மிகவும் சந்தோஷம் அடைந்தார். சரி, கே பெரியவா கேட்கறதே பெரிய விசேஷம், அதை நம்மளை பார்த்து கேட்கிறாரு, கண்டிப்பா முடியும் நம்மளால. அவர் விருப்பப்பட்டு நம்மளை கே நம்ம கருவிதான் காரணம், அவர் நம்மளை கருவியை பயன்படுத்துறாரு அப்படின்ட்டு உடனே வேதாரண்யத்துக்கு அவர் ஊருக்கு போயிட்டு அங்கே அந்த வன வன இலாக்காவில் வந்து அனுமதி கேட்கணும். அனுமதி கேட்டு ஒரு குதிரையை பெற்றுக்கொண்டு ஆவணத்தில் அந்த மாதிரி ஒரு பள்ளியில சேர்த்து அந்த குதிரைக்கு நாட்டியமும் கற்றுக் கொடுக்கிறார். நாட்டியம் கற்றுக் கொடுத்து அந்த குதிரையை வந்து மடத்திலே சேர்ப்பிக்கிறதுக்காக குடும்பத்தினரெல்லாம் முன்கூட்டியே அனுப்பிவிட்டு இவர் ஒரு வேனில் வர்றாங்க. குதிரையை ஏற்றிக்கிட்டு வேனில் தானே வர முடியும். வேனில் வருகிறார்கள். வருகின்ற வழியிலே பல்வேறு இடையூறுகள், இதையெல்லாம் தாண்டி அவர்கள் மரத்திலே வந்து அந்த குதிரையை சேர்த்து விடுகிறார்கள். அதாவது ஜாதகத்துல ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டு ஐந்து குடையவன் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது இந்த குதிரையை தானமாக கொடுத்தால் ஒரு கோயிலுக்கு கொடுக்கலாம், மடத்துக்கு கொடுக்கலாம். அந்த ஐந்தாம் இடம் என்கிற பூர்வ புண்ணியம் சிறப்பாக வலுவாக செயல்படும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. மிகப்பெரிய ஜோதிடரான மகா பெரியவர் அதை புரிந்து கொண்டு இவரிடம் குதிரையை தானமாக கேட்டார். அவரும் கொடுத்தார். மிகப்பெரிய கண்டம், வர்ற வழியிலே ஒரு பெரிய விபத்து, அதிலேயும் இவரை காப்பாற்றி அந்த குதிரையோடு அவர் வரும்போது ஒரு கண்டத்தை சந்திக்கிறார். ஆனால் அதில் இவருக்கு எந்த ஆபத்தும் நேராமல் பாதுகாத்து அவரை மடத்திற்கு அழகாக வரவழைத்து விட்டார். ஸோ இப்படி ஒரு பக்தருக்கு ஒரு சோதனை வரப்போது அப்படிங்கிறத சரணாகதி அடைந்தவர்களுக்கு, தன்னை சரணாகதி அடைந்தவர்களுக்கு தானே பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அப்ப இவருக்கு உன் ஜாதகம் சரியில்லை, நீ ஒரு குதிரையை தானமா கொடுன்னா இவருக்கு ஒரு நம்பிக்கை கூட சமயத்துல இல்லாம போகலாம். இல்லை நமக்கு ஜாதகம் சரியில்லையோன்னு பயந்துக்கிட்டே இருக்கலாம். இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குதிரையை கேட்டு அந்த பக்தர்கிட்ட வாங்கிக்கிட்டாரு. அந்த குதிரை மடத்துல ரொம்ப நாள் இருந்தது. அடுத்த ஒரு அற்புதத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.